அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுறேங்க. நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறது பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்கள் கும்ப ராசி மற்றும் கும்ப லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் 2024 நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவா விரிவா இந்த வீடியோல பார்க்கலாங்க. மே மாதம் 1ஆம் தேதி மதியம் குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் ஆகிறார். இந்த குரு பகவானின் பெயர்ச்சியானது இது வந்து கும்ப ராசி மற்றும் கும்ப லக்னக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய சிறப்பு பார்வைகள் அப்படிங்கும்போது 5, 7, 9வது பார்வை இல்லைங்களா? அப்போ இந்த குரு பகவான் அப்படிங்கிறது காலச்சக்கர ராசியிலே இரண்டாவது ராசிக்கே வருகிறார். அப்போ கும்பராசி கும்ப லக்னக்காரர்கள் யோகமானவர்கள் அப்படின்னே சொல்லலாம். எதன் அடிப்படையில அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா அவருடைய ஆதிபத்தியம் வாங்கின வீடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தனாதிபதி அப்படிங்கிறதும் லாபாதிபதி அப்படிங்கிறதும் இந்த குரு பகவான் தான். அப்போ நாலாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுபஸ்தானத்திற்கு வருகிறார். அப்போ சுப விரயம் சார்ந்த விஷயங்கள் குடும்பத்தில் கட்டாயம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கூடி வரதுக்குண்டான யோகம் அற்புதமாய் இருக்கு. குடும்ப நிகழ்வுகள் சார்ந்த விஷயத்துல குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது நல்லா இருக்குங்க. ரெண்டாவது, நீண்ட நாள் ஆசைன்னு சொல்லக்கூடிய சொத்து ரீதியான விஷயங்கள் அமையிறதுக்கு சாதகமான கால சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய நேர காலம் அப்படின்னு சொல்லலாம். தாயின் உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்த ஒரு குறைபாடுகள் மேம்பட்டு அவங்க நல்லா இருக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ இந்த காலகட்டம் கொடுத்த பணம் கிடைக்கக்கூடிய தன்மைகள் அற்புதமா இருக்கும். அதே மாதிரி மன ரீதியாக இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் விலகி சாதகமான காலகட்டத்தை உருவாக்கக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது இயற்கையாகவே நல்லாவே இருக்குங்க. எதிர்பாராத தன லாபம் யோகம் சார்ந்த விஷயங்கள் உண்டு. இதுவரை கோர்ட்டு கேஸ் சார்ந்து ஒருத்தவங்க பிரச்சனையில இருக்கீங்க அப்படின்னா இப்ப குரு பார்வையினால அந்த கோர்ட்டு கேஸ் நிவர்த்தி ஆகிறது சாதகமா வெற்றிகரமாக மாறக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய கால சூழ்நிலை அப்படின்றதுதான். பங்காளி உறவுகளிடையே இருந்த மனக்கசப்புகள் விலகி சாதகமான மேல்நிலை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு அப்படின்றது தாங்க. அது மட்டும் இல்லை, அது அதாவது இன்சூரன்ஸு, காப்பீடு இது மாதிரியான ஒரு விஷயத்துல ஏதாவது பிரச்சனைகள் பணம் வர்றதுல நிலுவையில இருக்கு அப்படின்னா அது நிவர்த்தியாகி கைக்கு வரக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா உண்டு அப்படின்ற ஒரு விஷயம். எதிர்பாராத தன லாபம் யோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுடைய கடமைகளை சரிவர செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமா அது உங்களுக்கு யோகமாக மாற்றி அமைத்து கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா குரு பகவான் அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கிறதுனாலையும் உங்களுடைய தொழில் ரீதியாக புதிதாக தொழில் துவங்கணும்னு இருக்கக்கூடியவங்க உங்களுடைய சொந்த ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்த்துக்கோங்க.
அப்போ ஜோதக ரீதியா அப்படிங்கும்போது இந்த கோச்சார குரு சாதகமா இருக்கிறாரு, உங்க ஜாதகமும் சாதகமா இருந்துச்சுன்னா சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம். ஏன்னா இது வருட பலன்களாக இருக்கிறதுனால இது ஆரம்பிக்கும் போது கோச்சாரம் மட்டும் சப்போர்ட் பண்ற மாதிரி இருந்து உங்க ஜனன ஜாதகம் பாதிக்கப்படும் போது ஒரு வருடம் மட்டும்தான் நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் பாதிப்பு கொடுக்கும். ஸோ நீங்க கவனமா செயல்படணும். மதிப்பு, மரியாதை, கௌரவம், அது ஒரு இடத்துல நீங்க அவப்பேர் வாங்கியிருந்தீங்கன்னா அதிலிருந்து நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டம் உண்டு. உங்களுக்கான செயல்பாடுகள் யோகத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் அற்புதமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேர காலங்களில் உங்களுக்கான மதிப்பு கூடக்கூடிய தன்மைகள், தொழில் ரீதியான விஷயத்துல மேன்மையை சந்திக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலை கண்டிப்பா உண்டு அப்படின்ற ஒரு விஷயம்தாங்க. அது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயம் என்னன்னா கோவில் கும்பாபிஷேகம், ஆன்மீகம் இது மாதிரியான செயல்பாடுகள்ல உங்களுக்கு முக்கிய பங்கு கண்டிப்பா உருவாகக்கூடிய தன்மை. அது அட்டன் பண்ணதுல இருந்து உங்க வாழ்க்கை அப்படிங்கிறது அடுத்த நிலை பரிணாம வளர்ச்சிக்கான ஒரு நேர காலத்தை உருவாக்கும் அப்படிங்கிறது தான். முதலீடு சொத்துக்கள் உருவாகக்கூடிய கால நேரங்கள் கட்டாயம் உண்டு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குதுங்க. வெளியூர் வெளிமாநிலம் சார்ந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமா இருக்கு, அது சாதகமா முடியும். ஏற்கனவே வெளிநாட்டில் தான் இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு பிரச்சனையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிவர்த்தி ஆகக்கூடிய கால சூழ்நிலை அப்படின்ற ஒரு விஷயம். அதே மாதிரி கிரீன் கார்டு கிடைக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலை அற்புதமாக இருக்குன்னே சொல்லலாங்க. உறவுகள் மத்தியிலே இருந்த விரிசல்கள் விலகி சாதகத்தையும் மேன்மையும் சப்போர்ட்டையும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. மந்தமாக படிச்சிட்டு இருக்கக்கூடிய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா படிப்புல முன்னேறி வர்றதுக்கான சூழ்நிலை நிச்சயமா உண்டு. இந்த கும்பராசி கும்ப லக்னக்காரர்கள் எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய எதிரி நீங்க தான். அதாவது சோம்பலை மட்டும் விட்டால் போதுமான விஷயம் அப்படிங்கிறது. எதிரித்தன்மை புதிதாக உருவாகுவாங்க, மறைவாங்க. ஆனாலும் கூட இந்த காலகட்டங்களில் உங்களுடைய செயல்பாடுகளை எந்த வேலையையும் நாளைக்கும் தள்ளி வச்சிடாதீங்க. கமிஷன் ரீதியாக கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அற்புதமான கால சூழ்நிலை உருவாக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். பிறந்த ஊர் சார்ந்து அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இடம் மாறி வெளியில் இருக்கிறவங்க பிறந்த ஊருக்கு போகலாமா அப்படின்னா தாராளமாக போகலாம் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசாங்கம் அரசியல் சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு கால சூழ்நிலை அப்படின்ற ஒரு விஷயம்தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், ஆன்மீக துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல பொருளாதார ரீதியான ஒரு நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஒரு வருட காலம் வரவுகளும் செலவுகளும் சரிசமமாக இருந்தாலும் கூட யோகமான காலகட்டங்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்றது தான். இது வரைக்கும் உங்களுக்கு எந்த இடத்துல நீங்க மைனஸா இருந்தீங்களோ அந்த இடத்துல ஒரு பிளஸ்ஸான ஒரு பரிணாம வளர்ச்சியை நீங்க பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது கண்டிப்பா உருவாகக்கூடிய தன்மைகள் உண்டு அப்படின்ற ஒரு விஷயம்தான். ரெண்டாவது, இரட்டிப்பான தனவரவாய் கொடுக்கக்கூடிய கால சூழ்நிலை சாதகமா இருக்கிறதுனால ஒன்றுக்கு இரண்டு வேலை பார்க்கக்கூடிய தன்மைகளும் அது சாதகமா வெற்றிகரமா சௌபாக்கியத்தை கொடுக்கக்கூடிய தன்மைகளை உருவாக்கி கொடுக்கும் அப்படின்றதா இந்த குரு பெயர்ச்சி. அப்போ கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு மிக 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 அற்புதமான காலகட்டம், ஒரு ஜாக்பட்னு சொல்லலாம். என்ன ரீசன்? உங்க லக்னத்துக்கு இரண்டாம் இடம் பணம், காலச்சக்கர ராசி இரண்டாவது வீட்டுக்கே வர்றாரு அப்படிங்கும்போது நிச்சயமா உங்களுக்கு பொன்னான காலமாக அமையும் அப்படிங்கிறதாங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.